Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தத்தில் உயிரற்ற உடல்களில் நகைகளை திருடிய இராணுவம், நேரடி சாட்சியம். மகிந்தானந்த அலுத்கமகே கைது செய்யுமாறு உத்தரவு. அழைப்பு விடுத்த சஜித், நாமலின் பதில். கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச் சூடு. பெரும் நஷ்டத்தை சந்தித்த இலங்கை மின்சார சபை. தங்கம் வாங்க உள்ளோருக்கு வெளியான அதிர்ச்சி தகவல். வடக்கு மாகாணத்தில் உயர் அதிகாரிகளின் பதவிகள் பறிப்பு, ஆளுநர் நடவடிக்கை. ஹோட்டல் சமையல் தொழிலாளி ஒருவர் அடித்து கொலை, கல்கிசையில் சம்பவம். நாட்டை மட்டுமல்ல உலகையே உலுக்குவோம், எச்சரிக்கும் சுமந்திரன். இலங்கையில் சற்று முன் துப்பாக்கிச் சூடு, மனைவியை சுட்டு வீழ்த்திய கணவன். பல லட்சம் அரச பணத்தில் மகிந்தவுக்கு விளம்பரம், சிக்கிய பெரும் தலைகள். இனி விரிவான செய்திகள். வடக்கு மாகாணத்தில் உயர் அதிகாரிகளின் பதவிகள் பறிப்பு, ஆளுநர் நடவடிக்கை. பொதுமக்களால் தொடர்ச்சியாக வழங்கப்பட்ட பல்வேறு முறைப்பாடுகளுக்கு அமைய திணைக்கள தலைவர்கள் மற்றும் சில பிரதேச சபை செயலாளர்களின் பதவிகள் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனால் பறிக்கப்பட்டிருக்கின்றது. இதன்படி வடக்கு மாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளரின் பதவி உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் திரும்ப பெறப்பட்டுள்ளது. அத்துடன் இரண்டு மாவட்டங்களின் உள்ளூராட்சி உதவி ஆணையாளர்கள், ஒரு நகரசபை செயலாளர் மற்றும் மூன்று பிரதேச சபை செயலாளர்கள் ஆகியோரின் பதவிகள் திரும்ப பெறப்பட்டுள்ளன. மேலும் அவர்கள் வேறு திணைக்களங்களுக்கு உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் மாற்றப்பட்டுள்ளனர். அவர்களில் சிலருக்கு எதிராக விசாரணை ஆணைக்குழுக்களும் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. நாட்டை மட்டுமல்ல உலகையே உலுக்குவோம், எச்சரிக்கும் சுமந்திரன். மக்களின் காணி சுவீகரிப்பு வர்த்தமானி மீளப் பெறப்படுவதை அரசு இருபத்தி எட்டுக்கு முன் உறுதி செய்ய வேண்டும். தவறினால் நாட்டை மட்டுமல்ல உலகையே உலுக்கும் அளவுக்கு போராட்டம் மேற்கொள்ளப்படும் என இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இப்போராட்டத்திற்கு பாதிக்கப்பட்ட மக்களுடன் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என யாழ்ப்பாணம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்று நடத்திய ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் சற்று முன் துப்பாக்கிச் சூடு, மனைவியை சுட்டு வீழ்த்திய கணவன். புத்தளம் சிலாபம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட விலத்தவ பிரதேசத்தில் கணவன் தனது மனைவியை துப்பாக்கியால் சுட்டு காயப்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று பிற்பகல் இடம்பெற்றிருக்கின்றது. குடும்ப தகராறு காரணமாக கணவன் தனது மனைவியை துப்பாக்கியால் சுட்டு காயப்படுத்தியுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது.
சம்பவத்தை அடுத்து கணவன் உயிரை மாய்த்து கொள்ள முயன்றுள்ள நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
எங்களுக்கு முன்னாலேயே ஆமிக்காரர் அந்த இழந்த பிள்ளைகளின் நகைகளை கலட்டி கலட்டி தங்களை சப்பாத்துகளுக்குள்ளேயும் உடுப்புகளுக்குள்ளேயும் வச்சு கொண்டிருக்கிறதையும் எங்களால் காண முடியாது. நாங்கள் ஒன்றை மாத்திரம் இழக்க இல்லை, உயிரை மாத்திரம் இழக்க இல்லை, எங்கள் உடமையிலேயும் இழந்து கொண்டு தான் நின்று கொண்டு வந்த நாங்கள்.
இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தத்தில் உயிரற்ற உடல்களில் நகைகளை திருடிய இராணுவம் நேரடி சாட்சியம். இறுதி யுத்தத்தில் உயிரிழந்த உறவுகளின் சடலங்களில் காணப்பட்ட நகைகளை இலங்கை இராணுவத்தினர் திருடியதாக இறுதி யுத்த களத்திலிருந்து பாதிக்கப்பட்ட வயோதிப பெண்ணொருவர் தெரிவித்திருக்கின்றார். இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் யாழ் சாங்கானை பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், தடை கற்களை படிக்கற்களாக பாவித்து நாங்கள் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் முன்னேறிக் கொண்டிருந்தோம். அப்போது இராணுவம் எங்களை நோக்கி சுட்டது. துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த எங்களது உறவுகளின் உயிரற்ற உடல்களை நாங்கள் தாண்டி வந்து கொண்டிருந்தோம். இறந்து கிடந்த உறவுகளின் உடல்களில் காணப்பட்ட நகைகளை கழற்றி தங்களது சப்பாத்துகளிலும் உடைகளிலும் மறைத்து வைத்ததை நாங்கள் அவதானித்தோம். நாங்கள் உயிர்களை மாத்திரம் இழக்கவில்லை, எங்களது உடைமைகளையும் இழந்திருக்கின்றோம். இறுதி நேரத்தில் உணவுக்கே பாரிய நெருக்கடியை எதிர்நோக்கினோம். இறுதியில் இருந்த வாகனங்கள் உட்பட அனைத்து சொத்துக்களையும் விற்று கஞ்சி காய்த்து குடித்து உயிரை தக்க வைத்துக் கொண்டோம். இருப்பினும் பன்னிரண்டு பதிமூன்றாம் திகதிகளில் அந்த கஞ்சிக்கு வழியில்லாத நிலை ஏற்பட்டது. அரிசி இல்லை, சமைப்பது என்றால் பாத்திரங்கள் இல்லை, உடைகள் இல்லை, பெண்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வசதிகள் இல்லை. தொடர்ந்து யுத்தம் நடக்கும்போது ஓடிக்கொண்டிருந்தோம். இன்றைக்கும் எங்களால் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை எமக்கு உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். தங்கம் வாங்க உள்ளோருக்கு வெளியான அதிர்ச்சி தகவல். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் பதிவாகி வருகிறது. அந்த வகையில் கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் தங்க விலையானது இன்று மீண்டும் அதிகரித்திருக்கின்றது. இந்த நிலையில் இன்றைய தினம் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஒன்பது லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்து நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாவாக காணப்படுகின்றது. அதன்படி இருபத்தி நான்கு கார தங்கம் கிராம் ஒன்றுக்கு முப்பத்தி நான்காயிரத்து பத்து ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கார தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்தி நூறு ரூபாவாக பதிவாகியிருக்கின்றது. இருபத்தி இரண்டு கார தங்கம் கிராம் ஒன்றுக்கு முப்பத்தி ஓராயிரத்து நூற்றி எண்பது ரூபாவாக பதிவாகி உள்ளதுடன் இருபத்தி இரண்டு கார தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து நானூற்றி ஐம்பது ரூபாவாக பதிவாகியிருக்கின்றது. மேலும் இருபத்தி ஒரு கார தங்கம் ஒரு கிராமின் விலையானது இருபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்றி அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கார தங்க பவுன் ஒன்று இன்றைய தினம் இரண்டு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மஹிந்தானந்த அலுத்கமகேவை கைது செய்ய உத்தரவு. முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவை கைது செய்யுமாறு நீதிமன்றில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்படுவதை தவிர்க்கும் வகையில் முன்பிணையில் செல்ல அனுமதிக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே நேற்று முன்தினம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். கடந்த அரசாங்கத்தின் போது தரமற்ற கரிம உர கப்பலை நாட்டுக்கு இறக்குமதி செய்த சம்பவம் தொடர்பான விடயத்தில் கைது செய்யப்படுவதற்கு முன்னரே அவர் இவ்வாறு மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதன்படி இந்த கோரிக்கை தொடர்பாக எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைக்குமாறு லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் இன்று மஹிந்தானந்த அலுத்கமகேவை கைது செய்யுமாறு நீதிமன்றில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அழைப்பு விடுத்த சஜித், நாமலின் பதில். எதிர்க்கட்சி தலைவரின் அழைப்பின் பேரில் நடைபெற இருக்கும் விசேட கலந்துரையாடலில் கலந்து கொள்ள இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு இன்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களின் தலைவர்கள் நியமனம் தொடர்பான கலந்துரையாடல் நாளை நடைபெற உள்ளது. குறித்த கலந்துரையாடல் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெரும் நஷ்டத்தை சந்தித்த இலங்கை மின்சார சபை. இந்த வருடம் மார்ச் முப்பத்தி ஓராம் திகதியுடன் முடிவடைந்த காலாண்டில் இலங்கை மின்சார சபை பதினெட்டு புள்ளி நாற்பத்தி ஏழு பில்லியன் ரூபாய் நஷ்டத்தை பதிவு செய்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஓராம் திகதியுடன் முடிவடைந்த காலாண்டில் இலங்கை மின்சார சபை எண்பத்தி நான்கு புள்ளி அறுபத்தி ஏழு பில்லியன் ரூபாவை இலாபமாக ஈட்டியிருந்தது. இதனுடன் ஒப்பிடும்போது நூற்றி இருபத்தி ஒரு புள்ளி எட்டு சதவீதமாக இலங்கை மின்சார சபையின் இலாபம் சரிவடைந்திருக்கின்றது. அத்துடன் கடந்த ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி வரை தொடர்ச்சியாக ஐந்து காலாண்டுகள் மின்சார சபை இலாபத்தை ஈட்டியிருந்தது. இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கை வரலாற்றில் ஒரு வருடத்தில் பதிவு செய்யப்பட்ட அதிகபட்ச இலாபமான நூற்றி நாற்பத்தி நான்கு பில்லியன் ரூபாவை மின்சார சபை பதிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பல லட்சம் அரச பணத்தில் மகிந்தவுக்கு விளம்பரம், சிக்கிய பெரும் தலைகள். முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன உள்ளிட்ட இருவர் மீது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு வழக்கு தொடர நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மகிந்த ராஜபக்சவின் இரண்டாவது பதவி நிறைவு ஆண்டு விழாவை முன்னிட்டு இலங்கை முதலீட்டு சபையின் நிதியை பயன்படுத்தி செய்தித்தாள்களில் விளம்பரங்கள் வெளியிடப்பட்டதன் மூலம் அரசாங்கத்துக்கு பதினேழு லட்சம் ரூபாவுக்கு மேல் நஷ்டம் ஏற்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. அதன்படி முன்னாள் முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன மற்றும் இலங்கை முதலீட்டு சபையின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம் ஜயந்த எதிரிசிங்க ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு கொழும்பு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்கு நவம்பர் பத்தொன்பதாம் தேதியன்று மகிந்த ராஜபக்சவின் இரண்டாவது பதவி நிறைவு விழாவை முன்னிட்டு பதினொரு செய்தித்தாள்களில் இலங்கை முதலீட்டு சபையின் நிதியை பயன்படுத்தி விளம்பர இணைப்புகள் வெளியிடப்பட்டதன் மூலம் பதினேழு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் அரசாங்கத்துக்கு நஷ்டம் ஏற்பட்டதாகவும் இது ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றமாகும் எனவும் குற்றம் சாட்டி இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வழக்கில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிராக மொத்தம் ஐந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. பதினைந்து சாட்சிகள் பெயரிடப்பட்டுள்ள நிலையில் இருபத்தி ஒரு ஆவணங்கள் வழக்கு ஆதாரங்களாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன.